இதெல்லாம் நினச்சி ஹாலண்டில் நாங்கள் காரில் போய்கிட்டு இருக்கோம். ஒரு இடத்துல பிரசங்கம் பண்ணிட்டு போய் போய்கிட்டு இருக்கோம். பயங்கரமாக அழுகுறாங்க. அழுகன்னா உங்கள் வீட்டு அழுகு எங்கள் வீட்டு அழுகு இல்லை. என் மிஷினரி என்னையை பார்க்குறாரு, நான் அவரை பார்க்குறேன், ரெண்டு பேரும் பாசையாக பார்க்காங்க. கண்ணால் தேம்பி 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 அழுகுறாங்க. போய் வீட்டில் இறங்கி அவங்க ரூமுக்கு போயிட்டாங்க. அவர் பென் என்னையை கூப்பிட்டாரு, ஏதாவது குறைகிற இருந்துச்சுன்னா சொல்லிடுங்க, பாஸ்டர் ரொம்ப அழுகிறாரு, என்னன்னு தெரியல, எதுவும் நாங்கள் உங்களை கவனித்ததில் எதுவும் குறையா, எனக்கு கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு. நான் கேட்டு சொல்லேன், அதுக்காக இருக்காது, வேறு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், என்ன நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டு. ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து மெதுவாக அவங்க ரூமை போய் தட்டினேன். கதவை திறந்தாங்க. என்ன மனோகர் அப்படின்னு. காரில் வரையில் ஜுவலையிலேருந்து அல்ஃபனந்த ரயின் வரும்போது நீங்கள் ரொம்ப அழுதிங்களே, அவர் பென்னு வந்து எதுவும் கவனிக்கலையா, இல்லை நாங்கள் எதுவும் குறை வச்சிட்டோமா, எதுக்காக நீங்கள் இப்படி அழுகுறீங்க அப்படின்னு கேட்குறாரு அப்படின்னு. அதுவா, கிடாரக்குளம் என்னும் ஒரு கிராமத்தில் நான் பிறந்தேன். ஒரு இந்து பெற்றோருக்கு பிறந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால துணிமணியெல்லாம் பிடுங்கிட்டு போட்ட துணியோட என்னைய வெளியே அனுப்பிட்டாங்க. அன்றைக்கி நான் விசுவாச துணிச்சலோடு நான் அந்த வீட்டை விட்டு வெளியே கிளம்புனேன். எங்கள் அம்மா சொன்னாங்க, இந்த கிறிஸ்தவனை நம்பி போகாதடா, ரெண்டு இன்ச்சு அழுக்கேறி உடுத்த வஸ்திரம் இல்லாமல் கிழிஞ்ச வஸ்திரத்தோடு இதே வீட்டு வாசப்படியில் வந்து நின்று என்னைய மகனாக இல்லை உங்கள் வீட்டு வேலைக்காரனாக என்னை ஏற்றுக்கிடுங்க அப்படின்னு சொல்லி நீ வருவடா, இந்த ஏசுநாதரையும் இந்த கிறிஸ்தவனையும் நம்பி போகாத அப்படின்னு எங்கள் அம்மா என்னைய வாழ்த்துனாங்க. நான் அதை அப்படி காது கொடுத்து கேட்டுட்டு என் பாட்டுக்கு போயிட்டேன். துணிமையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. எங்கள் அப்பா செம்பில் அதை தண்ணி எடுத்து கையை கழுவிட்டார், ஒருவன் மரித்தான் அப்படின்னு சொல்லி. இந்த நேரத்தில் எனக்கு ஒரு விசுவாசத்தை கர்த்தர் கொடுத்தாரு. புறப்பட்டு நடந்தேன். வலசை வரைக்கும் நடந்தே போகிறேன். மயங்கி கீழே விழுந்தேன். ஒரு டீயை வாங்கி கொடுத்தாங்க, அதை குடித்தேன். தண்ணி தெளித்தாங்க, மயக்கம் தெளிஞ்சது. அந்த டீயின் பலத்திலே போயிட்டேன். காய் கையில் அஞ்சு பைசா கிடையாது. அப்படி ஒரு சூழலில் ஆண்டவர் என்னை தெரிந்தெடுத்து போட்ட வஸ்திரத்தோடு இந்த ஊழியத்தை செய்கிறதுக்கு கர்த்தர் அழைத்தார். அதனால தான் இன்றைக்கி இந்த அபிஷேகத்தையும் கிருபையும் வைத்து எல்லாருக்கும் முன்னால் நம்மளை கர்த்தர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு. ஹாலண்டில் வந்து நிற்கிறதுக்கு நமக்கு என்ன தகுதி? ஒரு வயசானவர் ஒரு நாள் தீர்க்க தரிசனம் சொன்னார், உங்களை உலகம் முழுவதும் ஆண்டவர் கொண்டு போவார் அப்படின்னு. நான் அவர்கிட்ட சொன்னேன், இங்கிலீஷே எனக்கு தெரியாதியா, என்னை எங்கே வெளிநாட்டுக்கெல்லாம் கொண்டு போவார்? இல்லை ராஜேந்திரன், உங்களை வெளிநாட்டுக்கு கர்த்தர் கொண்டு போவார். அன்னைக்கு அவர் சொல்லையில் எனக்கு நம்ப முடியல, ஏன்னா எனக்கு இங்கிலீஷ் தெரியாது.
இன்றைக்கி நம்ம ரெண்டு பேரும் நின்று நான் பேசுதேன், நீங்கள் இங்கிலீஷில் சொல்லிங்க, அவர் டச்சில் பேசுதார், மூணு லாங்குவேஜில் கூட்டங்கள் நடக்கு. இதையெல்லாம் நினைத்து பார்த்த பொழுது இது நினைவா கனவான்னு சொல்லி என் உள்ளத்தை கர்த்தர் உடைத்தார். ஒரு அபிஷேகம் இறங்கி வந்தபோது நீங்கள் ரெண்டு பேரும் முன்னால் உட்காந்து பேசிக்கிட்டு போகிறீங்க, பின்னால் நான் உட்காந்துருக்கேன். அந்த அபிஷேகம் இறங்கின பொழுது எனக்குள் அழுகை வந்தது. அல்லேலூயா. அபிஷேகம் வரும்போது உடைவு வருங்க. உள்ளத்தை உடைக்கிறவர் நம்ம ஆவியானவர். அப்போ தான் இரக்கம் கிடைக்கும். அப்புறம் இவ்வளோத்தையும் நான் கேட்டுட்டு திரும்பி போய் அவர் பெண்ணுக்கிட்ட நான் சொன்னேன், இப்படி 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 விஷயம் அப்படின்னு சொன்னேன். ஓ ஐ சி, அப்படியா? ஆண்டவர் நம்மளை நடத்துகிற இந்த காரியங்களை நினைக்கும் போது கண்ணீர் விட்டு அழுகை வரும்.
Yeah.